அன்பான உறவுகளுக்கு என்னுடைய அழகான வணக்கங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஸ்ஸு ட்ராவல்ஸ்லலாம் ஃப்ரீயாக போகலாம். எப்படி பார்க்கலாமா? ஆமாங்க, பஸ்ஸு ட்ராவல்ஸ் எல்லாத்துலேயுமே நம்ம ஃப்ரீயாக போகலாம். ஆனால் எப்படி அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தெரியும். ஐசிஐசியில் மேக் my trip அப்படின்னு ஒரு credit card விட்ருக்காங்க. ஸோ இந்த கிரெடிட் கார்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற ஒவ்வொரு 100 ருபீஸ்க்கும் ஒரு பாயிண்ட்ஸ் ஆட் ஆகும். இந்த பாயிண்ட்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ₹1. ஸோ நீங்கள் ஒரு 1000 ரூபா பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு 100 பாயிண்ட்ஸ் கிட்ட ஆட் ஆகும். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எங்கே போயிடும்னா மேக் my trip அப்படிங்கிற ஆப்பில் உள்ள வேலட்டில் போய் ஆட் ஆயிரும். ஸோ இந்த காயின்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பஸ் ட்ராவல்ஸ் பண்ணுறீங்க. இப்போ ஒரு 1000 ரூபா டிக்கெட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக 100 ரூபா கம்மியாகும். ஸோ 1000 பாயிண்ட்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு 1000 ரூபாயே கம்மியாகும். ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பஸ் டிக்கெட்டு ஈஸியாக புக் பண்ணிடலாம். இது வந்து அடிக்கடி நம்ம ட்ராவல் பண்ணுவாங்கள்ல, மேக் my trip app, அந்த ஆப்பில் யூஸ் பண்ணால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கேஷ்பேக்கும் கிடைக்கும். இந்த கார்டு யூஸ் பண்ணால் பாயிண்ட்ஸும் அதிகமாக ஆட் ஆகும். அதிகமாக ட்ராவல் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த கார்டை சஜஷன் பண்ணுங்கள். ஆனால் credit card யூஸ் பண்ணுறது வந்து கம்மி பண்ணிக்கோங்க, அதான் நல்லது. பட் ஆனால் ரெகுலராக நம்ம ட்ராவல் பண்ணுறவங்க இந்த credit card யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் பஸ் டிக்கெட்லாம் புக் பண்ண தான் செய்வாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இது ஒரு டைம் வந்து ஃப்ரீயாக போகிற மாதிரி. ஸோ யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ட்ராவல் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம். NELLAI TAMIZHAS.